அரகரகர அரகரா அரகரகர அரகரா அரகரா அரகரா. திண்டி நகரீசனுக்கு அபிராமி தாய்க்கு அரோகரா அரகரா அரகரகர அரகரா அரகரகர அரகரா அரகரா அரகரா. திண்டி நகரீசனுக்கு திண்டி நகரீசனுக்கு அபிராமி தாய்க்கு அபிராமி தாய்க்கு அபிராமி தாய்க்கு திண்டி நகரீசனுக்கு அரகரா அரகரா அரகரகர அரகரா அரகரகர அரகரா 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 அரகரகர அரகரா அரகரா அரகரகர அரகரா. திண்டி நகரீசனுக்கு அபிராமி தாய்க்கு அரகரா அரகரா அரகரகர அரகரா அரகரகர அரகரா அரகரா அரகரா. காக்கு தேவ காவலுக்கு காக்கு தெய்வ காவலுக்கு பாண்டி முனிய சருகி கருப்பனுக்கு கருப்பனுக்கு அரோகரா. திண்டி நகரீசனுக்கு திண்டி நகரீசனுக்கு அபிராமி தாய்க்கு அபிராமி தாய்க்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரகரகர அரகரா அரகரகர அரகரா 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 அரகரகர அரகரா அரகரா. நாங்களே வரோம் சார், நாங்களே வரோம். அரகரகர அரகரா. திண்டி நகரீசனுக்கு திண்டி நகரீசனுக்கு திண்டி நகரீசனுக்கு அரகரகர அரகரா. அபிராமி தாய்க்கு பத்மகிரி நாதனுக்கு அரகரா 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 அரகரா.
வாங்க
வாங்க ஆளாளுக்கு வாங்க. போதும், அடுத்தடுத்து வந்துட்டு இருக்காங்க.
வாங்க, அப்படியே வாங்க. உள்ள உள்ள சார், வாங்க, அப்படி வாங்க சார், வாங்க வாங்க. உள்ள போக கூடாது, வாங்க உள்ள.
கோயிலுக்கு போகக்கூடாது. கோயிலுக்கு சாமி கும்பிட
வாங்க வாங்க.
கோயிலுக்கு வந்ததுக்கு எப்படி முடியும்?
வாங்க
நான் பேசிக்கிறேன். கோயிலுக்கு வந்து
சொல்ற கேளுங்க சார், கோஆபரேட் பண்ணுங்க. வாங்க, ஏறுங்க. நான் சொல்றது ஒருத்தர் மட்டும் அவர் கூட போங்க.
சார், ஏறுங்க. ஆள் ரெண்டு பேர் இருக்காங்க சார். சார், அவர் ரெண்டு பேரும் ஆள் இருக்காங்க.
வாங்க வாங்க.
ஏறு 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 வாங்க வாங்க வாங்க. ஏறு ஏறு ஏறு. வாங்க வாங்க அணை வாங்க வாங்க.
கோயிலுக்கு விரோதமாக செயல்படும் இந்த அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
இந்த அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். வழிபாட்டுக்கு தடை விதிக்கிறாங்க, வழிபாட்டுக்கு தடை விதிக்கிறாங்க. யாரையும் நாங்க ஏத்து பேசல, யாரையும் குத்தம் சொல்லி பேசல. ஆனா வழிபாட்டுக்கு இங்க தடை விதிக்கிறாங்க. இந்து கோயில வழிபாட பண்ண முடியல, 5 நிமிஷம் சாமி கும்பிட முடியல, பிரசாதம் தாங்க முடியல. இந்துக்களுக்காக எந்த இதுவுமே உதவி இங்க கிடையாது. யாரு கேட்க நாதி இல்லாம இருக்கிறோம். இன்னைக்கு இந்து கோயில் நிலைமையை பாத்தீங்களா? ஒரு சாமி கும்பிட முடியல கோயில்ல, அபிராமி தாய்க்கு சாமி கும்பிட முடியல. இந்த நிலை மாற வேண்டும். இந்துக்களை ஒற்றுமைப்பட வேண்டும். நாளைக்கு உங்களுக்கு இந்த நிலை தான் பாருங்க.
அபிராமி அம்மனுக்கு, பத்திரிநாளுக்கு, பத்திரிநாளுக்கு.
இவர் போலீஸ்கார். 14 சார், ஒரு விமன் ஒண்ணு, 15.
அவங்க போயிட்டாங்க. இப்ப எத்தனை பேரு? காஞ்சி கொண்டா.
வாங்கம்மா, வானே. உள்ள பிள்ளை அனுப்பிச்சுடுறேன்.
சாமி சாமி கொண்டு போய் சாமி நாங்க.